சரி உங்களுக்கே கேக்குறேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதுக்கு ஆரம்பிக்கப்பட்டது அதான் சொல்லிட்டேன் அப்புறம் அதான் பதில் நீங்க கேக்குறதுக்கு நான் அப்படியே எழுத தர முடியாது நிபந்தனை விஷயத்தை சார் இல்ல சார் இது எங்களுக்கே உள்ளது தானே இது இந்த கால கட்ட வந்து சார் எங்களுடைய லட்சியம் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவது அம்மாவின் கொள்கைகளை கொண்டு

நீங்க உங்களை அழைத்துக் கொண்டு உங்க நோக்கத்தை நிறைவேற்ற முடியாது நீங்க சுவர் இருந்தா தானே செத்துறோம் நீங்க இருந்த நீங்க இல்லாம நீங்க உங்களை சூசைட் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க நோக்க நிறைவேற என்ன பதில் இது உங்க நிறுவனத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க வந்து உங்களை அழைத்துக் கொள்வீர்களா என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த அதிமுக சார் கட்டுப்பாட்டுக்குள்ள சார் உங்கள்ட்ட சொல்றாரு ரெண்டாயிரத்தி நீங்க கேட்கறது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு பதினொன்னு அம்மா என்னெல்லாம் வந்து கட்சி விட்டு எடுத்துட்டாங்க புரியுதா ஒன்பதரை வருஷம் நான் அரசியல்ல இல்ல திரும்பவும் எங்க சின்னம்மா அவர்கள் சிறைக்கு செல்கின்ற நேரத்தில் என்ன என் சார்பா நீ இருக்கணும் சொன்னாங்க அப்ப அங்க உள்ள நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இந்த பொறுப்பு கொடுத்ததுனால வந்தேன் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அவங்க நான் என்ன முதலமைச்சராக ஆசைப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை வெளியேற்றினார்கள் நான் மூணு மாதம் டைம் கொடுத்தேன் திகாருக்கு போயிட்டு வந்தேன் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணேன் என் கூட இந்த சட்டமன்ற உறுப்பினர் நீங்கள் வாங்க வர்றவங்களையும் நாங்கள் கவுக்கணும்னு சொல்ல முதலமைச்சரை மாற்றணும்னு தான் இவங்கெல்லாம் போய் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க அதனால் நாங்கள் எங்கள் இதில் கிளியரா இருக்கோம் நீங்கள் அதா இதா இதாக இருக்குமா அதான் இருக்குமான்னு கேட்காதீங்க ஒன்று மாத்திரம் உங்களுக்கு நீ சொல்கிறேன் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக ஆட்சி அவளைதான் சொல்ல முடியும் அதை பயன்படுத்திக் கொள்பவர்கள் பயன்படுத்திக் கொள்வோம் நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி வெற்றி பெறும் அவ்வளவுதான் இப்ப நாங்க சீமானோட போக மாட்டோம் ஏன்னா அவர் சீமான் தனியா நிப்பாரு மற்ற ஆசையா இருக்கா திமுக இன்னும் புதிய கூட்டணி எல்லாம் உருவாகு சார் இன்னொன்னு அண்ணன் சொல்ல சொன்ன மாதிரி அரசியல் எதுவும் நடக்கும் அதே வச்சுங்க

மாமுடிய கட்சி மாதிரி தெரியல தெரியலன்னா அது சாப்பிட்ரு தான்

நீங்க சும்மா ஏதாவது கேள்வி கேட்டு உங்க பத்திரிகையில போடுறதுக்காக நீ பேசாதீங்க நீங்க கேட்கறதுனால அது சரியான கேள்வி கிடையாது ஒரு இன்னொருத்தரையா அப்படி அவமதிக்கிறீங்க ஆமா இல்ல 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 அது என்ன சம்மதம் இருக்கா அவர் தலைமை ஏத்துக்கா அவர் ஒரு கட்சி நடத்துறாருல எந்த கட்சியோட சேரல வராங்க ஏன் எத்தனையோ கட்சிகள் புதிய கூட்டணி கூட வருவாங்களா அதுல போலாமே இது அது வந்து தவறு நீங்க கேட்கறது யாரையும் குறைத்து பேசக்கூடாது அப்படிதான் பேசுறீங்களா

அதனால நீங்க கூட்டணிக்கு யார் தலைவ இல்ல நீங்க இன்னொரு கூட்டணிக்கு போவீங்களா அவரை ஏற்றுக்கொள்வீங்களான்னு கேட்கிற கேள்வி வந்து அது அனுபவங்கிறத தாண்டி அரசியலில் இதுக்கெல்லாம் குவாலிபிகேஷன் நீங்க இதில் சர்டிபிகேட் அதெல்லாம் கிடையாது அது எது தேவையோ அதை நாங்கள் செய்வோம் அதுதானே அதுதான் தவிர நீங்க அவர் என்ன ஏன் அவரை போய் நீங்க குறைச்சி மதிப்பு நாங்க என்னைக்கு யாரையும் குறைச்சி மதிப்பு யாரையும் குறைச்சி பேசிட்டோம் இன்னைக்கு கூட சொன்னேன் நண்பர் சீமான் சில கருத்துல வெறுபிறப்ப எதிர்த்து பேசுவேன் தவிர மற்றபடி எங்களுக்கு அவருக்கு ஒன்று சொன்னாங்க அவர் கூட்டணிக்கு வரமாட்டார் தனியாணிப்பேன்னு சொன்னார் அதனால அவரோட போக வாய்ப்பு இல்லைன்னு சொன்னார் கரெக்டு தான் நான் வந்து ஒன்றும் மறைச்சு பேசல கூட்டணி என்பது தேர்தலுக்காக மாத்திரம் தான் வெற்றியை நோக்கி தான் யார் ஆட்சி அமைக்கணுங்கிறது தான் அதனால நீங்களா போட்டு உரிஞ்சிட்டு இருக்காதிங்க உங்களுக்கு நான் எல்லாத்தையும் பை சொல்லிட்டேன் வேற எதுவும் கேட்கறதுதான் கேளுங்க பட் நீங்க கேட்குற கேள்வி சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கு உங்களையும் சந்தோஷம் தானே அது அப்புறம் நீங்க சார் நாங்க என்ன சார் பண்ண முடியும் கரெக்டா நீங்க எதார்த்தத்தை பேசுறனா நான் வந்து ஒன்றும் எதுவும் கோபதாவது எல்லாம் பேசல எங்களால் முடியாத எங்களை செய்ய சொல்லாதீங்கன்னு சொல்றேன்

எபத்தி ரெண்டுலேருந்து இயக்கத்தில் உள்ளவர் எழுபத்தி ஏழுல இருந்து புரட்சித்தலைவர் காலத்தில் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் மாவட்டச்சாராக இருந்தவர் எண்பத்தி ஏழுல புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு அண்ணன் முத்திசாமி மந்திரியாக இருந்தபோது கூட இவரோடு தான் அந்த பதினோரு எம்எல்ஏல அப்போ இருந்த தொகுதியில் ஏழு எம்எல்ஏகள் இவரோடு வந்தாங்க தொடர்ந்து அம்மா கூட இருந்தாரு எத்தனை பின்னடைவுகள் வந்தாலும் அது ஸ்ட்ராங்காக இருந்தவர் அதனால ஒரு மூத்த நிர்வாகி இருக்க ஆக்டிவா இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒரு மூத்த நிர்வாகி அவர் முயற்சிங்கிறது நல்ல முயற்சி என்று நான் நம்புகிறேன் அது வெற்றி பெற வேண்டும் என்று அவருக்கு வாழ்த்துக்கள் கூறுகிறேன் தேவைப்பட்டால் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு அம்மாவின் தொண்டர்களாகிய நாங்கள் உறுதியாக உங்களுடைய புதிய முயற்சிக்கு வாழ்கிறது

அம்மாவின் ஆட்சி வரணும்னா அதுக்கு என்ன செய்யணுமோ அது தான் முடியுமே தவிர யாரோ சரி செய்து விடுவார்கள் யாரும் மலகப்படுத்திட்டு யோசிச்சுருந்தா அது அவங்களுக்கு கஷ்டம் தான் கரெக்டாக இப்போ முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அம்மா காட்சியில் உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்கள் தான் இருக்கு அவர்கள் கையில் தான் இப்போ பந்து இருக்கு அவங்க தான் முடிவெடுக்கணும் நாளைக்கு எங்களை இன்றைக்கு குறை சொல்லக்கூடாது இருபத்தி ஒன்று தேர்தலே நாங்கள் உங்களுக்காக காத்திருந்தோம் நீங்கள் வந்து வேற கடவுள் இருந்தீங்க இப்பொழுதும் சொல்றேன் இருபத்தி நாலுல நீங்கள் என்ன தவறு செய்தீர்கள் என்று உங்களுக்கு தெரியும் இப்பொழுதும் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் நாங்கள் அல்ல ஏன்னா நாங்கள் பதினேழுல நாங்கள் வந்து அடியாயமாக வெளியேற்றப்பட்ட போது அமைதி காத்த அந்த தொண்டர்கள் இப்பொழுதும் அமைதி காத்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல அவ்வளவுதான்